என் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Sri sagodharigal பேசுகிறோம். இந்த உலகத்தில் உள்ள
எல்லா இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்காகவும் நாங்கள் இப்போ எல்லாரும் கேளுங்க சொந்தங்களே, வாழ்த்துங்க.
ஒரு பாட்டு பாட போகிறோம். இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாருமே விரும்புங்க, பகிருங்க,
உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க சொந்தங்களே. எங்களுடைய வலையொலி அதாவது யூடியூப் பக்கத்தை பதிவு அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொந்தங்களே.
அதுக்கும் பக்கத்துலேயே மணி இருக்கும், அதையும் அழுத்திருங்க. இறைவனிடம் கையேந்துங்கள்,
அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை.
இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன்,
ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன், இன்னல் பட்டு இழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களை பார்க்கின்றவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை.
தேடும் நேர் நெஞ்சினிலே குடியிருப்பவன்,
தேடாத மனிதருக்கு உணவளிப்பவன், வாடும் இதயம் மலர்வதற்கு வழிவகுப்பவன், வாஞ்சையோடு யாவருக்கும் துணை நிற்பவன், அலைமுகிழனும் கடல் படைத்து அழகு பார்ப்பவன், அலை மேலும் மலை மேலும் ஆட்சி செய்பவன், தலைவணங்கி கேட்பவருக்கு தந்து மகிழ்பவன், தரணி எங்கும் நிறைந்து நிற்கும் மகா வல்லவன். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. நன்றி.
நன்றி. மறக்காம திரும்பவும் இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாருமே விரும்புங்க, பகிருங்க,
உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க சொந்தங்களே. எங்களுடைய வலையொலி பக்கம் அதாவது யூடியூப் சேனலை பதிவு அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொந்தங்களே.
அதுக்கும் பக்கத்துலேயே மணி இருக்கும், அதையும் அழுத்திருங்க.
நன்றி.